Praise the Lord. இன்று தவக்காலம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய முதல் வாசகத்தில் அவர்களுடைய பற்றுறுதியின்மையை குணமாக்குவேன், அவர்கள் மேல் உளமாற அன்பு கூறுவேன், அவர்கள் மேலிருந்த என் சினம் தணிந்து விட்டது என்கிறார் கடவுள். கோபத்திற்கும் சினத்திற்கும் வித்தியாசம் உண்டு. கோபம் சில நிமிடங்களில் கூட மறைந்து போகும். சினம் அப்படி அல்ல, சில வருடங்கள் அல்லது இறுதி வரை கூட இருக்கும். கடவுள் நம்மேல் உள்ள சினத்தை தணித்து விட்டேன் என்கிறார். அது மட்டுமல்லாமல் பற்றுறுதியின்மையை குணமாக்குவேன், உளமாற அன்பு கூறுவேன் என்கிறார். திருப்பாடல் அறுபத்தி மூன்று எட்டில் தாவீது அரசர் கூறுகிறார், நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன், உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது என்கிறார். ஆண்டவரை நாம் பற்றி கொள்ளும்போது, உறுதியாக பற்றி கொள்ளும்போது மட்டுமே அவரது அன்பை நாம் அனுபவிக்க முடியும். நாம் இந்த உலகில் எதை பற்றி கொள்கிறோமோ அதனிடம் உள்ளதே நமக்கு கிடைக்கும். உதாரணமாக ஒரு மனிதனை பற்றி கொண்டோம் என்றால் அவனிடத்தில் உள்ள நன்மையும் கிடைக்கும், தீமையும் கிடைக்கும். ஆனால் நன்மையை விட தீமையே மிக அதிகமாக கிடைக்கும். மார்க் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டில் இயேசு கூறுகிறார், மனித உள்ளத்தில் இருந்து பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன என்கிறார். நாம் கடவுளை பற்றி கொள்ளும் பொழுது அன்பு, மன்னிப்பு, மீட்பு, விடுதலை என்று யாராலும் தர முடியாததை தருவேன் என்கிறார். ஒருவேளை நீங்கள் கடவுள் மீது உள்ள பற்றில் நலிந்தவர்களாக இருக்கிறீர்களா? நோயாளி போல் இருக்கிறீர்களா? கவலை வேண்டாம். உங்களுக்கு கடவுள் கூறுகிறார், உங்கள் பற்றுறுதியின்மையிலிருந்து இன்று குணமாக்கி உங்கள் மேல் அன்பு கூறுவேன் என்று. கிறிஸ்துவுக்குரியவர்களே, நம்பிக்கையும் அன்பும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்திருக்கும். நீங்கள் கடவுளை அன்பு செய்கிறேன் என்பீர்களாயின் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நம்பிக்கை மட்டுமே பற்றுறுதியை உருவாக்கும். இதை பெற்றுக்கொள்ள ஒரே வழி, இயேசு இன்றைய நற்செய்தியில் கூறுகிறார், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக என்று. கடவுள் தமது சினத்தை தவிர்த்து தனித்து நம்மீது கடவுள் அன்பு கூறுகிறார். நாமும் தவிர்க்க வேண்டியதை தவிர்த்து கடவுளின் அன்பை பெற்றுக்கொள்வோம். கடவுளின் அன்பு உங்கள் வாழ்வில் புதிய எழுப்புதலை உண்டாக்கும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். Praise the Lord.